பறை இசை குழுவை நாங்கள் எட்டு பேரும் வந்து டீமாகவே வந்து பண்ணியிருக்கிறோம். அதில் என்ன ஒரு அனுபவம்னா, இடங்கள் எல்லாமே புதுசு. இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கடப்பாவுக்கு போனோம். கடப்பாவுக்கு போனாக்கா அது நடக்க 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 ஏறக்குறைய ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் நடப்போம் நாங்கள்.
அந்த ராஜா ஒருத்தர் வராரு.
ஆமாம், அந்த மன்னர் மன்னர் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் வந்து வாசிச்சிருக்கோம்.
அ, அ. இப்ப அந்த காலகட்டத்திலேயே வந்து இப்ப பறையர் சமூக மக்கள் தான் இதை வாசிச்சுட்டு இருந்தாங்களா?
இல்லை, பறையர் சமூக மக்கள் தான் வாசித்தாங்களான்றது அப்படி வந்து அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம நீண்ட எல்லா பறையர்களும் பறை இசை இசைத்தாங்களான்னா அது கிடையாது, கேள்வி அப்படி அப்படி கிடையாது. இல்லை, ஐவகை நிலங்களில் ஒவ்வொரு இனக்குழுக்கும் ஒவ்வொரு வகையான பறை இருக்குது. எங்களுக்கு முதல் எடுத்தோன்னே ஒரு தயக்கம் இருக்குல்ல, போனோம்னா டக்கு டக்குன்னு வந்த உடனே கரெக்டாரு டக்குன்னு வந்து பார்த்தோன்னா எடுத்து கோமத்தை கட்டாரு. எங்களுக்கு தான் அதிர்ச்சி, என்னடா
லைவ் ரெக்கார்டிங்.
லைவ் லைவ் சவுண்டில் வந்து நாங்கள் பண்ணது தான்.
ஆ.
இப்போ அந்த சண்டை காட்சி, அதுக்கப்புறம் இதில் ஒரு சத்தம் ஒன்று எழுப்பியிருப்போம் நாங்கள், ஓஹா, அவங்க ஆயிரம் பேர் இருந்தா கூட ஆ வெற்றிக்கான குறியீடு.
அதனால வெற்றிக்கான குறியீடா அது? கத்துறது.
ஆமாம், கத்துறதுன்றது ஒரு மூவி வந்து நைட்டு வந்து ஆறு மணிக்கு அங்கே பேக்கப் பண்ணால் ஆறு டு ஒம்பது மணி வந்து சேர்றது, ஒம்பது பத்து மணி கூட ஆகிடுறாங்க. ஏன்னா இரவு நேரத்து எந்த இது இருக்காது, பந்தம் ஃபோன்லாம் கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ பந்தத்தை கொளுத்திட்டு இது மாதிரி ஒளியில தான் வரும். இப்போ கூட உத்திரமேரூர் போனால் அந்த ஆற்றங்கரையில் ஒரு நெடுக்கல் இருக்கும், அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டப்பறை ஒன்று வச்சுருப்போம். அது ஏன்னா அந்த மாதிரி பலகை. ஸோ நம்ம அப் அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது அவங்களுக்குலாம் முன்னாடி இப்போ மன்னர் இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்துக்குலாம் முன்னாடி என் கையில் பறை வந்ததுக்கு எனக்கே தெரியல. இப்போ இவ்வளோ நவீனமயமாக்கப்பட்ட இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் என் கைக்கு ஏன் பறை வந்தது, எங்கள் அப்பா கைக்கு ஏன் பறை வந்தது, என் தாத்தன் கையில் ஏன் பறை வந்துச்சு நம்ம கேள்வி கேட்கிறோம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பறை இசை கலைஞர் ஆய்வாளர் திரு ஜே கே ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் உங்களை ஒரு பறை இசை கலைஞரா ஒரு ஆய்வாளரெல்லாம் இதுக்கு முன்னாடி பேட்டி எடுத்திருக்கேன். இப்ப thangalaan படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. அது சில காட்சிகள் அப்படின்னாலுமே கூட ஆஹ் அந்த படம் பார்க்கும்போது அதுல வந்து எத்தனை எவ்வளவு பேர் வந்து அதுக்கு அர்ப்பணிப்பு செஞ்சிருக்கிறாங்க, அந்த லொக்கேஷன், அந்த காஸ்டியூம், அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு உழைப்பு அதுக்கு வேண்டியதா நம்ம பார்க்குறோம். இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அந்த படத்துல வந்து? இப்போ நீங்க வந்து பறை இசை கலைஞராகவே நடிச்சிருக்கிறீங்களா? அதை பகிர்ந்து.
thangalaan படத்தில் வந்து பறை இசை குழுவை நாங்கள் எட்டு பேரும் வந்து டீமாகவே வந்து பண்ணியிருக்கிறோம். அதில் என்ன ஒரு அனுபவம்னா, இடங்கள் எல்லாமே புதுசு, யாரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல என்னென்னா பறை வாசிக்கணும், அது வந்து ஆடணும், அடவு மட்டும்தான் வந்து அது அப்படி தான் வந்து டெஸ்ட் ரூட்டுக்கே கூப்பிட்டாங்க. சரி, நம்ம அடித்தோம்னா விக்ரம் சார் ஆட போகிறாரு, பெரிய ஒரு மகிழ்ச்சி, எதிர்பார்ப்போட தான் எந்த அடி அடிக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு தான் போனோம். அப்புறமா அங்கே போன உடனே ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க, ஒரு புகைப்படம் காமிச்சு அவங்க ஆய்வு ரிசர்ச் பண்ணி வச்சுருந்த அந்த ஃபோட்டோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கருவிகள்லாம் இருந்து அந்த கருவி நாங்கள் வச்சுட்டு இருக்குன்றதான் எங்களுக்கு சிறப்பு, கூடுதல் சிறப்பு. அந்த இசைக்கருவியே பார்த்துட்டு அதில் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்கட்டு என்ன இதுவரையிலையும் வாசித்து கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி சவாரி அடி, ஓ இது வந்து உட்காந்துலாம் ஆடணும், மூமெண்ட்ஸாகவே இது இருக்கக்கூடாது, இயல்பாக இருக்கும் நடன ஆட்டக்கலையா அப்படின்னு உடனே நாங்கள் டெஸ்ட் ஷூட்டுக்கு அப்படி வாசித்தோம். அது அதுவே முதல் அனுபவமே வந்து ரொம்ப கற்றுக்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா நாங்கள் ஏதோ ஏதோ யோசிச்சு அவ்வளோ ரெண்டு மூணு மணி நேரம் நாங்கள் பண்ணியிருந்தோம். சார் வந்தார், விக்ரம் சார் வந்தார், பார்த்தாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஆட சொல்லிட்டு பார்த்துட்டு திருப்பி உடனே அவர் ஆடி பயங்கரமாக ஆடிட்டார்.
அந்த டான்ஸ் வந்து படத்துல இருக்கா?
அந்த டான்ஸ் டீசரில் பண்ணாங்க, ப்ரொமோஷனுக்காக பயன்படுத்தாங்க அது. ஸோ அது அது டான்ஸும் இருக்குது, நம்ம ஜிமிக்கி ஜிமிக்கி இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆடிருப்பாங்க. ஸோ அந்த அடவுலாம் தான் அது.
இப்ப நீங்க வந்து அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கனவு உலகம் ஒண்ணு வருது இல்லையா, அதுல தானே வரீங்க?
ஆமாம், அந்த அந்த இதில் தான் நான் அந்த போஸ்ட் தான் நான் இப்போ காடையன் அந்த டீம்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு சுருக்கட்டு ச சவாரி அடின்னு ஒன்று பகுதியில் வாசிப்பாங்க. இப்போ அந்த கதைக்களமே வந்து வட மாவட்டங்கள் நடக்கிறதுனால அந்த எங்களை பறையடிக்கிறதுனால உடனே வந்து ரஞ்சித் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு பண்ணிடல. ஸோ அந்த முகவட்டு, அந்த உடல் வாகு, ஏன்னா நாங்கள் பதினெட்டு பேர் பதினாறு பேர் பதினெட்டு பேர் இருந்தோம் டெஸ்ட் விட்டு போகும்போது. அப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி அவங்க வந்து சொல்லி செலக்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க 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 ஓகேன்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கடப்பாவுக்கு போனோம். கடப்பாவுக்கு போனாக்கா அது நடக்க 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 ஏறக்குறைய ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் நடப்போம் நாங்கள் காலையில் இருந்து அதிகாலை. அது பெரிய ஒரு அனுபவமாக இருந்து நடு தண்ணியில் இந்த மாதிரி வந்து மணல் தங்கம் தேடுறதுக்கான ஒரு காட்சி, அதுக்கப்புறம் அந்த ஃபைட் சீன், சண்டை சண்டை காட்சியெலாம் அங்கே தான், குதிரை காட்சி எல்லாமே அதெல்லாம் நாங்கள் இருப்போம். ஸோ அதில் இருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மலைப்பகுதி, வெயில், தண்ணி, மழை, இந்த மாதிரி மூன்று காலநிலைகளில் நாங்கள் வந்து இருந்தோம். முப்பத்தி ஆறு நாள் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு எதிர்மற பயங்கரமான வெயில், அந்த வெயிலில் நிற்கணும். ஸோ அப்போ இவர் வந்து விக்ரம் சார் அவங்க வந்து டீம் வந்து சண்டை போடுவாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பறை இசையில் வந்து முரசு கொட்டி வந்து வர நாங்கள் வந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும். எங்கள் சவுண்டாகவே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப் ஏற்றுறதுக்கான வேலையை தான் நாங்கள் செஞ்சோம்.
அந்த ராஜா ஒருத்தர் வராரு.
ஆமாம், அந்த மன்னர் மன்னர் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் வந்து வாசிச்சிருப்போம். கூட அவங்கள கூட நாங்கள் இருப்போம். எங்களை எங்களை தான் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இது
இல்ல இப்ப என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து வந்து நீங்க பயன்படுத்துனீங்க அதுல? இப்ப இசையா வந்து வேற ஒண்ணு, அது அது வந்து அடுத்த கட்டம். அது காட்சிப்படுத்துறதுக்கு உங்க நீங்க சொல்றீங்களே இப்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன கருவி வாசிச்சாங்களோ அது எங்க கிட்ட இருக்குன்னு, அது என்னென்ன கருவி?
இன்ஸ்ட்ருமெண்ட்னா நம்ம அந்த ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பலகை, சட்டி. ஸோ அந்த மன்னர் காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முரசு, இது வந்து போர் முரசுன்னுவாங்க. இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொடா மண் மத்தாளம் எல்லாமே மண்ணால் செஞ்சு, இப்போ கூட இதெல்லாம் மண் மண்ணால் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கொம்பு, இது வந்து கொம்பு தாரை. இதுக்கு முன்னாடி ஒரிஜினலாக மாட்டு கொம்பே நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். மாட்டு கொம்பை அதே நாங்கள் பயன்படுத்திருப்போம்.
அது துளை போட்டா?
ஆமாம், அது உள்ள ஓட்டை இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கிற அந்த வைரம்னு சொல்கிறாங்க, அந்த இது எலும்புலாம் சூடு பண்ணி கம்பி சூடு பண்ணி காய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்துட்டு அதுவே ஊதி படத்தில் ஊதிருப்பாங்க. இது முன்னாடி இதில் கூட பண்ண, இப்போ நம்ம எடுத்துகிட்டு வரல அது. அது அதுக்கு இதுக்கு முன்னாடிலாம் தான் அது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அது கொம்பு, அது வந்து கொக்கரைன்னுவாங்க, இது வந்து கொம்பு தரை. ஸோ அப்படி தான் ஊதுகுழல் கருவி அப்படியே வந்துருக்கு.
இப்ப ராஜா காலகட்டத்துல வந்து நீங்க அதை வாசிக்கிறீங்க.
அது
இப்ப அதுல ரெண்டு கதாபாத்திரம் இருக்கு. ஒண்ணு வந்து ராஜா கதாபாத்திரம் ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு பக்கம் வந்து அந்த காடையன் அவர் இருக்கார் இல்லையா, அவரு கூட தான் நீங்க பின்னாடி நிக்கிறீங்க. இப்ப வாசிக்கிறவங்க எந்த பக்கம்?
நாங்கள் வந்து காடையனுடைய ஃபேமிலி தான், ராஜா பக்கம் கிடையாது. அதாவது அந்த காலகட்டம், அந்த மன்னர் காலகட்டத்தில் என்ன பயன்படுத்துனாங்க கருவிகள், அதை தான் நாங்கள். ஸோ அந்த அந்த மக்கள் அந்த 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 காலகட்டத்தில் மக்கள் வாழ்ந்துருப்பாங்கல்ல, அவங்க பயன்படுத்தின கருவிகள். அந்த அந்த சொல்கட்டு வந்து இப்போ இப்போ இருக்கிற மாதிரி கரெக்டாக பிரிக்கப்பட்டிருக்காது. எட்டு நாலு ஆறு பன்னெண்டு இப்படின்னு இருக்காது சொல்கட்டு. சொல்கட்டே வந்து பிரிக்க முடியாத சொல்கட்டாக இருக்கும். ஜர ஜக ஜர ஜக ஜர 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 ஜிகு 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 இப்படி இப்படி போகும் அது.
இப்ப அந்த காலகட்டத்திலேயே வந்து இப்ப பறையர் சமூக மக்கள் தான் இதை வாசிச்சுட்டு இருந்தாங்களா?
இல்லை, பறையர் சமூக மக்கள் தான் வாசித்தாங்களான்றது அப்படி வந்து அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம நீண்ட எல்லா பறையர்களும் பறை இசை இசைத்தாங்களான்னா அது கிடையாது கேள்வி. அப்படி அப்படி கிடையாது. அது பறை இசைத்தினாலே அவருக்கு பறையர்கள் அப்படின்னு பெயர் வந்தது, அப்படியும் அதுவும் கிடையாது.
இல்ல, இன்னைக்கு பறைக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்குல்ல, இப்ப அதை மாத்துறதுக்கு இப்ப இயக்குனர் ரஞ்சித் போன்றவர்கள்லாம் ரொம்ப முயற்சி பண்றாங்க.
ஐடென்டிட்டி இருக்கு. ஆமாம்,
ஆனாலும் பறைக்குன்னு சாவுக்கான ஒரு கருவியா தான் அது இருக்கு. அப்ப அந்த ராஜா காலகட்டத்துல என்னவா இருந்துச்சுன்னு கேக்குறேன்.
இல்லை அதுதான் நம்ம வந்து ஐவகை நிலங்கள்லாம் நம்ம மண்ணை வந்து பிரிச்சுட்டாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐவகை நிலங்கள். ஐவகை நிலங்களில் ஒவ்வொரு இனக்குழுக்கும் ஒவ்வொரு வகையான பறை இருக்குது. இப்போ எல்லா தோலிசை கருவிக்கும் பறைன்னு தான் பெயர் இருந்தது. இப்போ வந்து நம்ம கொங்கு மண்டலத்தில் போனால் அங்கே வாசிக்கின்ற இது மாதிரி துடும்பு பறை, இதுக்கு வந்து பெருந் பெருந்தம்புரு துடும்பு பறைக்கு வந்து துடுமுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பறை கட் பண்ணுறாங்க. அதேமாதிரி பம்பை பறை தான். பம்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலம், நாமக்கல் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு இனக்குழு மக்கள் வந்து வாசிக்கிறாங்க, அவங்க பம்பை பறைன்றாங்க. அதே மாதிரி நம்ம இந்த பக்கம் வட வட மாவட்டங்கள் வந்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கலவையாக இருக்கும், பெரிய மேலன்னுவாங்க. இங்கே தமுக்கு இருக்கும், டோலி இருக்கும், பலகை இருக்கும், எல்லாமே பறை தான். கிடுகிட்டி பறை இருக்கும், அப்புறம் கால் சலங்கை, இந்த மாதிரி இசைக்கருவிகள் இந்த வட மாவட்டங்களில் இசைப்பாங்க. தென் மாவட்டங்களில் போனால் கொட்டுப்பறை, கொட்டுப்பறை, தவில்பறை, பம்பைப்பறை, உரிமைப்பறை இப்படி வாசிப்பாங்க தென் மாவட்டங்கள். அது இறப்பாக இருக்கட்டும், எந்த நிகழ்வாக இருந்தாலும், எந்த திருமணம் விழாக்கள், எல்லா நிகழ்வுகளும் அது மாதிரி இசைப்பாங்க. அப்போது எல்லா மக்கள் கையிலும் பறை இருந்துருக்குதுங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா சாவு பறையினோடனே சடால் நேற்று சாவுக்கான ஒரு முத்திரையாக குத்திடுறாங்க. சாவு பறைன்றது ஒரு பறையே கிடையாது.
இல்ல, மன்னர் காலகட்டத்திற்கும் பறை இசை கருவிக்கும் என்ன தொடர்புன்னு கேக்குறேன். அந்த காலகட்டத்துல அந்த இசை என்னவா இருந்துச்சு?
இல்லை, அவங்க வந்து போர் தொடங்க போறாங்கன்னா அவங்க அறிவிப்பு, மக்களுக்கு செய்தி சொல்ற இசைக்கருவி தானே இது. அப்போ இறப்பை சொல்லியிருக்கிறது, அவங்க அவங்க வீட்டில் நடக்கிற இறப்பை சொல்லியிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியில சமூகத்துக்கு உண்டான பிரச்சனைகள், இயற்கை என்னமா, இயற்கையில் ஏதாவது ஒரு இது இயற்கை சீற்றம் ஏதாவது நடக்கும்போது மன்னர் மூலியமா செய்தி அறிவிப்பாங்க, செய்தி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பறை மண்டபம் நிறைய இருக்குங்க. அதெல்லாம் மாற்றி முரசு மண்டபம்ன்றாங்க. அதனால முரசுன்னு சொல்லும் போது அது நாகரிகமாக கருதுறாங்க, பறை மன்றம்னும் போது அது வந்து ஏதோ வந்து ரொம்ப இழிவான்ற ஒரு சொல்லாடல் மாதிரி பார்க்குறாங்க. நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம்னா, பறை என்பது எல்லா இசைக்கருவியுமான ஒரு பொது சொல். அது எல்லா இப்போ தவில் பறை, பம்பை பறை, உடுக்கை பறை, உரிமை பறை, இது மாதிரி எல்லாமே பறை தாங்க. தோலால் செய்யப்பட்டது எல்லாமே பறை தான். அந்த மன்னர் காலகட்டத்தில் மன்னர் போர் தொடர்றாரு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதனால் அறிவிக்கப்படுவது என்னவென்றால் அங்கே ஒரு அங்கே என்ன சொற்கட்டு, அந்த வட்டார வழக்கான சொற்கட்டு அடித்து தமுக்கில் இல்லை துடுமுள்ள வாசித்து வந்து செய்தி சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா காடையன் டீமுக்கு அந்த குழுக்களில் அவங்க வந்து அந்த இனக்குழுக்கள் அவங்க பறைய தோலில் தோலில் தானே இருப்பாங்க, அவங்க அவங்க வாழ்வியலில் காமிப்பாங்க. அந்த வாழ்வியலுக்கான முக்கியமானது இசை. இசை வந்து எல்லா இனக்குழுவிலும் இருக்குது. அப்போ இந்த இனக்குழு மக்கள் என்ன இசைக்கருவி வாசிச்சிருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்துக்கான இசைக்கருவி நாங்கள் வாசிச்சிருக்கோம்.
இல்ல இப்ப ராஜா கூட இருக்கிறவங்களும் அதே கருவி தான் வாசிச்சிருப்பாங்க.
இப்போ ராஜானா ராஜா வந்து பறை இசை இசைக்க மாட்டாங்க.
அப்ப
ராஜா வந்து வே ராஜா டீம் டோட்டலாக வேற, நம்ம டீம் வேற. இப்போ காடையன் டீமுக்கும் ராஜாவுக்கும் ராஜராஜ சோழன் டீமுக்கும் சம்மந்தம் தனித்தனி. இப்போ நம்ம வந்து வாசிக்கிறோம், நம்ம வந்து உடல் பலம் இல்லைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் விடுறதுக்கான ஒரு ஒரு குறியீடு தான் அங்கே வாசிக்கிறது. அவங்க சோர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்கான இதுதான் அவங்க பயன்படுத்திருப்பார் இயக்குனர்.
இப்ப அங்க நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு பக்கம் வந்து வேற ஒரு கிளைமேட் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பயங்கரமான வெயில் இருந்துச்சுன்னு. இப்ப நீங்க வந்து thangalaan, அதாவது படத்தின் கதாநாயகன் விக்ரம் இருக்காரு, அதுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ரோ இருக்காங்க, அதுல நீங்க நிக்கிறீங்க இல்லையா? இப்போ விக்ரம் வந்து அந்த இடங்க அந்த இடங்கள்ல எந்த மாதிரியான சிரமங்களை அனுபவிச்சிருக்காரு?
ஆமாம், முதல் நாள் வந்து கொஞ்சம் தூரம் நடந்த நடக்க வேண்டியது நடப்பார். அப்புறம் வந்து குதிரை வந்து குதிரை மூலியமாக வர குதிரை வந்தார்.
குதிரையில வந்தாரு.
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நாள் போக அது வந்து ரொம்ப காலம் எடுத்துக்கிச்சு. அதனால வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து முதல்ல நடந்து நடந்து பாதை அமைச்சிட்டாங்க. ஒரு நூறு பேர் நடந்து நடந்து போக போக அந்த தண்ணி வழி தடத்துலேயே பாதையாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு டிராக்டர் வந்து பின்னாடி வந்து பலகை வந்து பண்ணி அவர் சாருக்கு ஒரு முக்கியமான உணவு இது மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் நடந்து போகணும், உள்ளே போயிட்டு தான் அங்கே ஷூட்டு. சார்லாம் வந்து எங்களுக்கு முதல் எடுத்தோன்னே ஒரு தயக்கம் இருக்குல்ல, போனோம்னா டக்கு டக்குன்னு வந்த உடனே கரெக்டாரு டக்குன்னு வந்து பார்த்தோன்னா எடுத்து கோம்பத்தை கட்டாரு. எங்களுக்கு தான் அதிர்ச்சி, என்னடா எவ்வளோ பெரிய நம்மளாம் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சோம், பக்கத்தில் இருக்கிறோம் அவரே கட்டு எல்லாம் கட்டுக்கிட்டானோ நான். ஸோ பசங்க கொஞ்சம் அப்படியே இவனுக்கு கொஞ்சம் அப்படியே இதுவாக பண்ணுவானுங்க. எனக்கே அந்த தயக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் முத நாள் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நானே அது எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு அவரை பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அவரே நிற்கும் போது அவ்வளோ மனக்கெடுவார். அது மாதிரி அந்த கேமரா வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எப்பப்பெல்லாம் நேரம் இருக்குதோ அப்போல்லாம் எங்களா கூட தான் நேரத்தை செலவிடுவார். ஏன்னா நாங்கள் அது வேற விட்டு எங்கேயும் போக முடியாது, அங்கே கேரவன் எதுவுமே கிடையாது. அப்போ தண்ணிக்குள்ளே தான் இருப்போம். அப்போ பாட்டு பாடு அவர் பாடுவார், நாங்கள் பாடுவோம், நாங்கள் வாசிப்போம், சங்கு எடுத்து ஊதிக்கிட்டு அது மாதிரிலாம் நிறைய ஜாலியாக மகிழ்ச்சியாக வச்சுக்குவார் கூட கல கல கலன்னு. வரும்போதே ஏதாவது எடுத்துகிட்டு வருவார், சாக்லேட்டு பர்பி எல்லாம் எடுத்துகிட்டு வருவார், எல்லாரும் கொடுத்து வந்துடுவார். நல்லா மகிழ்ச்சியாக.
அவர் மேக்கப்புக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? இல்லை
அவர் எங்களுக்கு முன்னாடியே வந்துடுவார். அவர் வந்துட்டு உடனே அவருக்கு அந்த டேட்டை போடுறது இது எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே பண்ணிட்டு தான் வருவார்.
இப்போ உங்களுக்கும் மேக்கப் காஸ்டியூம்லாம் இருந்துச்சு இல்லையா? ஆ.
எங்களுக்கும் காஸ்டியூம் எங்களுக்கு வந்து டேட்டா போடணும். தண்ணி இருக்கிறதுனால ஒரு நாள் அது வந்து அழிஞ்சிடும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சிம்பிள். எனக்கு வந்து பாம்பு போட்டிருந்தாங்க, ஒருத்தருக்கு வந்து மாட்டு, எல்லாருக்கும் வேறு வேறு சிம்பிள், ஸ்டார் இது மாதிரி எல்லாருக்கும் எங்கள் எட்டு கலைஞர்களுக்கும் வெவ்வேறு வகையான சிம்பிள் இருக்கும். ஒருத்தருக்கு இங்கே, ஒருத்தருக்கு தலையில், அப்புறம் தொடையில், இது மாதிரிலாம் வந்து முக்கியமான இடங்கள்லாம்
இப்போ அது வந்து பாம்பு, தேள் அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
இல்ல, அது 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 இப்ப படத்துலயும் கூட பாம்புகள்லாம் வருது. இப்ப அந்த காலகட்டம்ன்றதுனால அதை வந்து கடவுளா நினைச்சு போட்டாங்கன்றதெல்லாம் கனெக்ட் பண்றாங்க. அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லை, அது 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 இயக்குனர், அது அது படத்தினுடைய கதைக்காக அது டைரக்டர் தான்.
டைரக்டர் தான் தெரியாது.
ஆமாம், ஏன்னா அந்த இது இதை வந்து பண்ணவே முடியாதா என்னவோ நான் பண்ணுறேன்னு ஒருத்தன் இறங்குறான்ல. ஸோ பாம்புக்கு பாம்புனா படைய நடுங்கணும். ஸோ அதை வந்து ஒரு அது எதிர்கொள்கிற துணிச்சலும் அதில் எதிர்கொள்கிற ஒரு ஆற்றலும் இருக்குன்ற மாதிரி அது பண்ணிடலாம்.
பல பல படங்கள்ல வந்து வாசிச்சிருக்கிறீங்க. இப்ப இதுல பின்னணி இசை ஏதாவது வாசிச்சிருக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கு நாங்கள் நேரடியாக வாசிச்சு தான் லைவ் லைவ் சவுண்டில் வந்து நாங்கள் பண்ணது தான்.
லைவ் ரெக்கார்டிங். ஆ,
அந்த சண்டை காட்சி, அதுக்கப்புறம் இதில் ஒரு சத்தம் ஒன்று எழுப்பியிருப்போம் நாங்கள், ஓஹா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த இது மாதிரி இது இந்த சவுண்டு வரணும், சத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப ஆயுதம் பலமே அதான். அவங்க ஆயிரம் பேர் இருந்தால் கூட ஆ வெற்றிக்கான குறியீடு.
அதனால வெற்றிக்கான குறியீடா அது? கத்துறது.
ஆமாம், கத்துறதுன்றது ஒரு இந்த ஒரு மொழி, உடல் மொழி, அதுக்கப்புறம் குரல் வலையை வந்து பயன்படுத்தணும்னு வந்து சொன்னார். எல்லாம் வந்து சரியாக வந்து கற்றணும். அதே மாதிரி அந்த பலி அந்த சீனு கூட கும்பிடுற சீன் வச்சுக்கோங்க சாமி, அங்கே கூட அந்த அந்த இது சத்தம் இருக்கும். ஸோ அங்கே பண்ணது அங்கே வாசித்தோம். அப்புறம் இங்கே அப்புறம் சண்டை காட்சி, அதுக்கப்புறம் அந்த மணல் ஜெலிக்கிற இடம், இது இது போன்ற காட்சி முக்கியமான காட்சிகள் தான் நாங்கள் இருப்போம்.
தம்பி ஒருத்தர் கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, உயிருக்கு மேல ஒண்ணு இருக்குன்னா அதை கொடுத்து நடிச்சிருக்காரு விக்ரம் அப்படின்னு. அந்த அதை நீங்க வந்து நேரடியா பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாம், க நம்ம எனக்கு எனக்கு இல்லை, எங்கள் எங்கள் டீமே எல்லாரும் வந்து ப பதட்டமாக தான் இருப்போம். அவர் அந்த சண்டை காட்சி அவர் நிற்கும் போதே நமக்கு பயமாக இருக்கும்.
அந்த கேரக்டர்ல போயிடுவாரு.
ஆமாம், அது அதுக்குள்ளே தான் இருப்பார். அது முடிச்சுட்டு வந்த அப்புறம் தான் பேசுவார், அதிலே இருப்பார் அவர். அது அந்த அந்த கேரக்டருக்குள்ளே உள்ளே இருப்பார், முழுமையாக அதிலே இருப்பார். பார்க்க திரும்பி பார்த்தா கூட நமக்கு வாரி போட்டுரும் அப்படியே. அவர் வேற எங்கேயோ பார்த்துட்டு நம்ம நினச்சிருப்போம், டக்குன்னு இப்படி திரும்பி இப்படி பார்த்தாருன்னா அந்த என்ன இதுவாக இருக்கும் அப்படியே தான் இருப்பார். அது மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார் ரொம்ப.
இப்ப இயக்குனர் ரஞ்சித்துமே கூட ஒரு இரக்கமற்ற மனிதனாலதான் இந்த படத்தை எடுக்க முடியும், அந்த மனநிலைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ரஞ்சித் எப்படி இருந்தாரு?
இல்லை, அவரு என்னன்னா இந்த இந்த கதைக்கு ஏன்னா அவ்வளோ அவ்வளோ மெனக்கெடல் இருக்குது, இது இதை இப்படி தான் பண்ணணுன்றது. ஏன்னா அவ்வளோ வழிகளையும் இந்த மக்கள் அனுபவிச்சிருக்காங்க, அவ்வளோ முன்னோர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை வந்து ஒரு உணர்வுபூர்வ உணர்ச்சி பூர்வமாக இல்லாமல் சும்மா நம்ம படித்தோம் எடுத்தோன்னு இல்லாமல் இவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு இல்லை, அந்த கதைக்குள்ளே போயிட்டு இவர் முதல்ல அதை வந்து அதுவாக உணர்ந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை ஒரு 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 கமிட்மெண்ட்னுவாங்கல்ல, அது ஈடுபாட்டோடு அதை எடுத்திருக்காரு. அப்போ ஈடுபாட்டோடு இருக்கும்போது அப்போ கீழே இன்னும் போனோம். சும்மா படத்துக்காக அதை பண்ணுற இல்லாமல் எவ்வளோ வந்து அடிமை கொடுமை எவ்வளோ தாங்கியிருப்பாங்க, எவ்வளோ வலி வேதனைகள் இருந்திருக்கு. ஸோ அதை போயிட்டு அதுதான் அதை வந்து காட்சியாக பண்ணும்போது கண்டிப்பாக அவர் அது அதை மறந்துட்டு அவரும் அப்படி தான் இருப்பார், அப்படியே யோசிச்சுட்டே தான் இருப்பார் அப்படியே.
இப்ப விக்ரம் வந்து ஒரு பெரிய நடிகர் அவரு. இப்ப அவருக்கெல்லாம் கூட கேரவன்லாம் அரேஞ்ச் பண்ணாங்களா?
இல்லை, அங்கே வைக்கவே முடியாதுண்ணா.
போகவே முடியாது.
வாய்ப்பே இல்லை, போகவே முடியாது. நாங்கள் வண்டியை உள்ளே போவோம். ஸோ க கடப்பாலாம் நடந்து போயிட்டு அது தெரியல. நாங்கள் போகும் முத முறை ஃபஸ்ட் நாளே நாங்கள் சோர்ந்துட்டோம். ஃபஸ்ட் நாள் போயிட்டு வந்துடுவோம். ஏன்னா காலையில் நாங்கள் வந்து ஒரு மணிக்கு எழுந்துச்சுக்குவோம். ஒரு மணிக்கு எழுந்தா தான் நம்ம வந்து ஆறு டு ஏழு அந்த மாதிரி மணிக்கு போக முடியும் அங்கே ரெடி. திருப்பி வந்து நைட்டு வந்து ஆறு மணிக்கு அங்கே பேக்கப் பண்ணால் ஆறு டு ஒம்பது மணிக்கு வந்து சேர்றதுக்கு ஒம்பது பத்து மணி கூட ஆகிடுறாங்க. ஏன்னா இரவு நேரத்துக்கு எந்த இது இருக்காது, பந்தம் போன்லாம் கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ பந்தத்தை கொளுத்திட்டு இது மாதிரி ஒளியில தான் வரும். அந்த மாதிரி தான். அப்போ அங்கே கேர ஒன்று அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல சாப்பாடு மட்டும், ஆனா சாப்பாடு வந்துடும்.
சாப்பாடு வந்து ஆள் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த அந்த லோக்கல் மக்களை வச்சு கொம்பு இருக்குல்ல, முட்டு கொம்பு, அதில் வந்து இந்த டீப்பன் பெரிய பெரிய டீப்பன்லாம் வச்சு மாட்டி, ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு முப்பது பேர் உள்ளே நடிச்சிட்டு இருக்கோம்னா கேமரா சைடு எல்லாம் இருக்குன்னா, இப்போ போர் அந்த குதிரை இந்த மாதிரி போர் நடக்கும்போது தான் வந்து எக்கமாக நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அதுக்கு வண்டி வச்சாங்க டிராக்டர். அது போக போக பழகிச்சு. அது கடைசி நாள் தான் வச்சாங்க. நடந்து நடந்து தடயமாக்கின பிறகு தான் டிராக்டரில் வச்சு எடுத்துன்னு வந்தாங்க. டிராக்டர்னா பின்னாடி டோர் கிடையாது, முன்ன மட்டும் அதிலே வச்சு மாட்டி அப்படி அப்படியே அரேஞ்ச் பண்ணிருக்கு.
இப்ப இந்த அந்த மன்னர் காலத்து அடின்னு ஏதாவது இருக்கா பறை இசையில?
இல்லை மண் மன்னர் காலத்து அடி அப்படின்னு இல்லைங்க.
இல்ல அதே அடிதானா?
நம்ம வந்து சொற்கட்டை ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று எப்படி போயிருக்கோம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இப்போ பிரித்து பிரித்து எடுக்கிறோம். இப்போ வந்து இப்போ ஒரு சொல்லு இப்போ தா இருக்குன்னா அந்த தா இப்போ நான் தா அப்படின்னு நான் வாசிக்கிறேன்னா அதை வந்து அவங்க எப்படி வாசிச்சிருப்பாங்க. இப்போ த தக் தகிட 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 தகிடுன்னு இருக்குது. அப்போ வந்து அவங்க என்ன அதை சொல்லியிருப்பாங்க, அவங்க நம்ம எழுத்து மூலியமாக இப்போ எழுதி நம்ம சொல்லித்தரோம். ஆனால் இது முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கட்டு தான். இப்போ ஜிகி ஜிக் ஜிகி ஜிக் ஜிகி ஜிக் ஜக்கு ஜக்கர் ஜகர் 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 நம்ம எழுத முடியாது. ஸோ ஜகர் ஜகர் தகிட தகிடன்னு எழுதலாம். இப்போ அதுக்கு அப்போ அப்போ ஒரு ஒரு சொல்லு சொல்லுக்கு முன்னாடி என்னென்ன சொல்லலாம் வாசிச்சிருப்பாங்கன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட ஒரு சவாரி அடி இப்போ தர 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 அப்படின்னு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் இதுவே இருக்கும் சவுண்டு. அவர் டீச்சர் கூட பண்ணியிருக்கும் சொல்லுவார் என்ன சவுண்டு என்ன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வாசிப்போம். கொம்பு ஊதி ஒரு நீண்ட நடியும் ஒரு உச்சத்துக்கு போயிட்டு உடனே நம்ம வாசிப்போம். இப்படி வருங்கல்ல. ஸோ அப்படிதான் நம்ம ஒரு அனுமானம் தான், எக்ஸாக்டாக இதான் வாசிச்சிருப்பாங்களா, நம்ம ஒரு கருதுகோள், இந்த சொல்கட்டுக்கு முன்னாடி இது வாசிச்சிருப்பாங்க இது இதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இசைக்கருவி போச்சு, இந்த இசை இந்த கருவியில் இந்த ஒலி தான் வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். இந்த பாடம் தான் இதில் வாசிக்க முடியும். இதில் வந்து ரொம்ப பேஸ் சவுண்டுனால கனத்த ஓசை இதில் வாசிக்க முடியும். இதில் வந்து ஷார்ப்பான இசை வாசிக்க முடியும். இது வந்து மிட்டு, இது வந்து நடுத்தரமான இது வாசிக்க முடியும். அப்போ அதை மூணுத்தையும் சேர்க்கும் போது ஒரு அதுக்கப்புறம் ஒரு எட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் சேர்க்கிறோம். எட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்க்கும் போது அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி ஒலி வருது அதுதான் வாசிப்போம். ஜிகி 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 ஜிகி.
அதுக்கு முன் முன்கூட்டி நீங்க பயிற்சிலாம் எடுத்தீங்களா? எப்படி அதை பண்ணணும், ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி பண்ணணும் அப்படின்னு?
இல்லை பயிற்சியில் அவர் சொ சொன்னார், என்ன சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்புறம் உதவி இயக்குநர்கள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு நான் ஒரு நான் ஏற்கனவே இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கேன். இப்போ என்னென்ன சொல்கட்டுலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நீண்ட நெடிய ஒரு ரிசர்ச் வச்சுருக்கேன். அதனால் இந்த சொல்கட்டு வாசை புதுமையாக இருக்கும். ஏன்னா அது இது வரையிலும் லூப்பில் இல்லாமல் இருக்கும்.
ஒரு சில அடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லூப்லேயே இல்லாமல் இருக்கும். வழக்கமாக வாசிக்கிற இந்த தெம்மாங்கோ இல்லை அண்ணாத்தடி இது மாதிரி அடியெல்லாம் இல்லாமல், நகுஜ அடி இது மாதிரி அடியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு அடியாக அதில் நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் வட மாவட்டங்கள்ல அது இருக்கும் அந்த அடி. சவ இன்னைக்கு இருக்குது சவாரி அடின்னு சொல்லிட்டு அது அடிப்பாங்க. அது
கொண்டாட்டங்களுக்குமே கூட பறை இசை கருவி தான் இப்போ மன்னர் காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அது வந்து ஒரு வேற ஒரு குறியீடா மாறிய காலகட்டம் எது?
இல்லை, அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் ஆட்சி காலகட்டத்திலேயே அது நம்ம அதை வந்து பதிவு பண்ணிடுறாங்க. இப்போது சேரிகளில் தான் வந்து பறை அப்படின்லாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி எல்லா இனக்குழு மக்கள் கையிலும் பறை இருந்தது. எந்த சமூகம் ஆமாம் அது அதான் இருந்தது.
ஆதி மனுஷன் கிட்ட அதான் இருந்திருக்கும். ஆஹ்
அப்போது எந்த சமூகம் இங்கே மேன்மையாக கருதப்பட்டதோ கருதுகிறார்களோ அவர்கள் கையில் இருந்த கலைகள் எல்லாமே என்ன ஆச்சுன்னா அதுவும் இங்கிருந்து போனது தான். கலைகளை எடுத்து அவங்க கையில் இருக்கும்போது அவங்களுக்கு அது மேன்மையை பார்க்கப்பட்டது.
வேற வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ்
எந்த சமூகம் ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு நசுக்கப்பட்டதோ அந்த சமூக மக்களுடைய பேசப்படுகின்ற அவங்க கையில் இருந்த கலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நசுக்க அவங்க மக்கள் எப்படி நசுக்கப்பட்டார்களோ அது மாதிரி நசுக்க ஆகி போச்சு. அப்போ எல்லார் கையிலையும் பறை இருந்தது எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இனக்குழு மக்களும். அப்போ பறை இல்லைன்னா அவன் வந்து மனித மானுட வாழ்விலாம் வாழலாம் அர்த்தம். ஸோ இது இது வந்து யதார்த்தமான ஒரு புரிதல். அந்த புரிதல் தான் நம்ம திரும்ப திரும்ப எல்லா இடங்கள்லையும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல அந்த அந்த காலகட்டம் வந்து பல்லவர்
இல்லை, அதாவது ராஜராஜ சோழ காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு பல்லவர் காலகட்டம், பல்லவர் மன்னர் இருந்தார்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகள் நிறைய இருக்குது. இப்போ கல்வெட்டு பதிவு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறை இருக்குது. பறைனா எடுத்த உடனே சடாலில் அவங்க சேரிக்கு சொந்தம் அப்படின்லாம் கிடையாது. அப்போ சேரிக்கு தான் சொந்தம் அப்படின்னு கிடையாது.
இல்ல அது எங்க எங்க மாறுச்சுன்னு கேக்குறேன் நான்.
அது ப பல்லவர் ஆட்சி காலகட்டம்.
படத்திலேயே வந்து மன்னர் காலகட்டம் ஒன்று வருது, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் பீரியட் ஒன்று வருது இல்லையா? இப்போ அங்கேயே சில குறியீடுகள்லாம் வருது. இப்போ வந்து ஒரு பிராமணர் வராரு, thangalaan அந்த குழுவிலே வந்து ஒருத்தர் வந்து வைகுண்டத்துக்கு போகணும்னு சொல்றாரு, ராமானுஜர் தான் அவங்களை எல்லாம் இப்படி கெடுக்கிறாருன்னு இன்னொருத்தர் ஒரு வசனம் வருது. அப்ப எந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான இந்த பறை இசை வந்து இவங்க வாசிக்கிறது தான் சாவுக்கு தான் அப்படின்ற மாதிரி இப்ப மாறுச்சுன்னு கேட்கிறேன்.
அதுதான் நான் இந்த கதையில வந்து நீங்க சொல்றது அது ஒரு கதை, கதை பார்த்தா நம்ம அப்படி. ஆனா அதுக்கு முன்னே வாசிச்சிருக்காங்க, அதுக்கு முன்னவே பறை வந்திருக்கு. இப்போ நமக்கு எப்படி வந்து தரவுகள்லாம் தர்றாங்கன்னா, இப்போ எல்லா கல்வெட்டுகளும் சான்றுகளும் நமக்கு ஆதாரமாக எடுத்துக்க முடியாது. இப்போ சிற்பங்கள் எல்லாமே பல்லவர் ஆட்சி காலகட்டங்கள். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடக் நடுக்கல், இது மாதிரி வந்து வீரஜாம்பவான் பாடல்கள், இது போன்ற நிறைய கல்லாம் இருக்கும். இப்போ கூட உத்திரமேரூர் போனால் அந்த ஆற்றங்கரையில் ஒரு நெடுக்கல் இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டப்பறை ஒன்று வச்சுருப்போம். அது ஏன்னா அந்த மாதிரி பலகை இது. ஸோ நம்ம அப் அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது அவங்களுக்குலாம் முன்னாடி இப்போ மன்னர் இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்துக்குலாம் முன்னாடி என் கையில் பறை வந்ததுக்கு எனக்கே தெரியல. இப்போ இவ்வளோ நவீனமயமாக்கப்பட்ட இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் என் கைக்கு ஏன் பறை வந்தது, எங்கள் அப்பா கைக்கு ஏன் பறை வந்தது, என் தாத்தன் கையில் ஏன் பறை வந்துச்சு நம்ம கேள்வி கேட்குறாரு தானே. அப்படியே கேட்டுக்கிட்டே போனோம்னா அது எங்கே போய் நிற்குதுன்னு நமக்கு ஒன்றும் ஒன்றும் தெரிலங்க.
ம்
நமக்கே ஒரு ஒரு புரியாத புதிதாக இருக்குது. ஆனால் இந்த இந்த கலை வந்து இந்த மக்கள் வந்து உயிரை கொடுத்துருக்குறான், கெட்டவரலில் கொடுத்துருக்குறான், பெரிய உயிர் நிறைய நீண்ட நிறைய வலியும் உயிர் தியாகம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் இன்னைக்கு இந்த கலை இருக்குன்னா, திரைப்படங்களாகட்டும் எல்லா இதுக்கும் ஆதிக்கலை இருக்குன்னா இந்த மக்களுக்கு பெரிய ஒரு ஒரு அது வந்து நன்றி தாண்டி வந்து எப்படியே அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க தான் அந்த கலையை எடுத்துன்னு வந்து கொடுத்ததுக்கான ஒரு இது. அதனால அவங்களே சொந்தம்லாம் கொண்டாடிக்கல, யாரும் சொந்தம் கொண்டாடிக்கல. இப்போ எல்லா இனக்குழு மக்களும் பறை வாசிக்கிறாங்க. ஆனால் எல்லா இனக்குழு மக்களும் செய்ய தெரியாது. அப்போ நம்ம நுட்பமாக இதான் பார்க்குறோம், ஏன் அப்போ செய்கிறத வந்து இவங்க செய்கிறாங்கன்னு நம்ம ஒன்று இருக்குல்ல. இப்போ பொற்கொள்ளர்னா பொற்கொள்ளர்களை நான் செய்ய முடியாது. இப்போ ஒரு பறை செய்யணும்னா ஒரு ஐந்து ஆறு இனக்குழு மக்கள் அதனுடைய பங்களிப்பு இருக்கும். இப்போ வந்து பொற்கொள்ளர் இருப்பாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா கர்ம விஸ்வகர்மன்றாங்களா, இரும்பு சார்ந்த வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி மரம் சார்ந்து வேலை செய்கிறவங்க, மண் சார்ந்து வேலை செய்கிறவங்க, அது மாதிரி தோல், இது மாதிரி தோல் சார்ந்த வேலை செய்கிறவங்க. அப்போ இது மொத்தத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு செய்கிறாங்கல்ல. அப்போ எல்லா இனக்குழு மக்களுடைய ஒரு ஒரு பங்களிப்பு தான் வந்து அது அப்படி தான் வாழ்ந்துருக்குறாங்க. ஸோ நாடாள நாளடைவில் என்ன ஆச்சுன்னா அது ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. திருப்ப ஒரு மீட்டு உருவாக்கம் பண்ணி திருப்ப வந்து எடுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் சாதி மதம் இனம் மொழி கடந்து எல்லார் கையிலும் பறை இசை கருவி போய் சேர்ந்துச்சு. ஆனால் சேர்ந்தாலும் கூட அந்த பார்வை இருக்குல்ல, திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சட்டாவில் அந்த பார்வை அது வரும். இன்னும் ஒன்றும் இன்னும் இந்த இந்த காலமாகலாம், இன்னும் இன்னும் பல நூற்றாண்டுகள் கூட ஆகலாம் என்ன என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா சில புரிதலுக்குள்ள நபர்கள் மட்டும் தான் அதை ஏற்றுக்கிறாங்க.
நம்ம இது குறித்து நிறைய முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கிறோம் பேசியிருக்கிறோம் நம்ம முதல் நீங்கள் தான் நேர்காணல் பண்ணீங்க இன்னைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆ.
அதுக்கப்புறம் பண்ண நிறைய பண்ணியிருக்கோம்.